நேரலை செய்து நீண்ட நெடிய நாட்களாகிவிட்டது. மீண்டும் தொடருவோம். நம்மளுடைய சேனல் ஆன்மீக நெஞ்சங்களின் கருணையால், கடவுளின் திருவருளால் 1,00,000 சந்தாதாரர்களை நாம் எட்டியிருக்கிறோம், தாண்டியும் இருக்கிறோம். அதற்கு ஒவ்வொருடைய மலர் பாதங்களையும் தொட்டு என் கண்மலரில் ஒற்றிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்குங்கள். இன்றைய தினம் திருஞான சம்பந்தர் அவர்கள் அருளிய திருநீற்றுப்பதிகம் குறித்து நாம் சிந்திப்போம். இந்த திருநீற்றுப்பதிகம் பாடி கூன் பாண்டியன் என்கிற மன்னரை நின்ற சீர் நெடுமாறனாக்கியது இந்த பதிகம். வெப்பு நோயால் தாக்கப்பட்டிருந்த கூன் பாண்டியனுடைய வெப்பு நோய் இந்த திருநீற்றுப்பதிகம் பாடிக்கொண்டே கூன் பாண்டியனுடைய வெப்பு நோய் படர்ந்த தேகத்திலே திருநீரை பூச பூச அது குணமடைந்தது. ஒருபுறம் சமணர்கள் குணப்படுத்துவதாக சொல்லி அவர்கள் வந்து கூன்பாண்டியனுடைய உடம்பை இரண்டு பாகமாக பிரித்து கொண்டார்கள். சமணர்கள் பாடிய ஒதுக்கி கொண்ட அந்த உடலினுடைய ஒரு பாகம் வெப்பமாக தகித்தது. திருஞான சம்பந்தர் எடுத்துக்கொண்ட அந்த உடலினுடைய மறுபாகம் குளிர்ச்சி அடைந்து நோய் குணமடைந்தது. அதுபோல இந்த திருநீரனுடைய மகத்துவத்தை இந்த பாடல் பேசுகிறது. நாமும் இந்த உடல் நோய், சரும நோய், இந்த சஞ்சல நோய், இந்த மனதை பிடித்திருக்கக்கூடிய சஞ்சல நோய் எல்லாமும் குணப்படுத்தக்கூடிய ஒரு அருமருந்து என்று இதை சொல்லலாம். திருமுருக கிருபானந்த வாரியார் ஒரு முறை ரயிலிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த ரயிலிலே இணையாக பயணம் செய்து கொண்டிருந்த ஒரு கல்லூரி மாணவர் அந்த கிருபானந்த வாரியார் அவருடைய திருநீர் பூச்சை பார்த்து விட்டு, என்ன வெள்ளை அடித்திருக்கிறீர்களே என்று கேட்டார். அதான் வாரியார் சுவாமிகள் சொன்னார், அரண்மனைக்கு தான்ப்பா வெள்ளை அடிப்பாங்க, பாலடைஞ்ச பில்டிங்க்கு அடிக்க மாட்டாங்கன்னு. அந்த மாணவனே வெட்கப்பட்டான். அது மாத்திரமல்ல, ஒரு நெசவு செய்யக்கூடிய ஒரு சகோதரன், நல்ல சிவபக்தன், கடவுள் நம்பிக்கையெல்லாம் உண்டு. ஆனால் அந்த திருநீரை எடுத்து பூசுவதற்கு அவர் நேரம் இல்லாமல் இருப்பார். அப்போ ஒரு சிவனடியார் யாசகம் கேட்டு அங்கே வருவார். அங்கே வந்து தறி நெய்து கொண்டிருப்பான் அந்த சகோதரன்.
அவன் வீட்டில் பார்த்தா நல்லா அந்த சிவன் படம் இதெல்லாமே இருக்கும். அந்த ஈகை குணமும் இருக்கிறது. திருமூலர் சொன்னது போல் இவருக்கு யாசகம் கொடுக்கணும்னு. அப்போ இந்த பெரியவர் துறவி கையில் என்ன இருக்கும்? இலவசமாக ஞானிகளும் துறவிகளும் அறிஞர்களும் இலவசமாக கொடுக்கக்கூடியது எதுனாக்கா இன்னுரை தானே. திருமூலர் சொன்ன இன்னுரை அது வந்து கோடி கோடி ரூபாயை விட மதிப்பு அதிகம் உள்ளது. பசியாற்றுவதற்கு ஒரு ஒப்பானது. அப்போ அதை சொல்லுகிறார், நீ தினமும் வந்து திருநீரை பூச வேண்டியதானே. ஐயோ எனக்கு நேரமே இல்லை சாமி, காலையில் ஏந்திரிச்சோன்னே தறியில் உட்காந்துருவேன். சரி, மதியானம் உணவு நேரத்தில் பூச வேண்டியதானே. ஐயோ நான் தறியில் உட்கார்ந்து கொண்டே நான் அப்படியே உணவை அருந்திடுவேன் என்று சொல்லுவான். சரிப்பா, நேரடியாக உனக்கு பூச நேரம் இல்லாட்டியும் யாராவது திருநீர் பூசிய ஒரு சிவனடியாரை பார்த்து விட்டு நீ அன்றைய தினம் உன்னுடைய அலுவல்களை துவங்கலாம், உணவு எடுத்துக்கலாமே என்று சொன்ன பொழுது அந்த நெசவு நெய்யக்கூடிய சகோதரனுக்கு இது கொஞ்சம் எளிதாகப்படுது. நாமளே போய் சாமி கும்பிட்டு விபூதி எடுத்து வைக்கிறதுக்கு விபூதி பூசுகிற ஆளை பார்த்துட்டு நம்மளுடைய அலுவலை துவங்குவோன்னு யோசிக்கிற பொழுது தன் எதிர் வீட்டிலே பானை செய்யக்கூடிய ஒரு சகோதரன், அவன் மிக சிறந்த சிவனடியார், சிவபக்தன், திருநீர் பூசிக்கிட்டு தான் வெளியில் வருவாப்புல. அவரு ஞாபகம் வருது. சரி சாமி, நீங்கள் சொன்ன மாதிரி நான் அந்த திருநீர் பூசின ஒரு சிவனடியாரை பார்த்துட்டு என்னுடைய அலுவலை தொடங்குகிறேன் என்று அவருக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுக்கிறான். தினமும் அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுக்காக குளிச்சுட்டு அந்த பானை செய்யக்கூடிய சகோதரன் வெளியில வந்து சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணுவார். அந்த சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணுகிற நேரம் ஜன்னல் வழியாக தறியிலே அமர்ந்து கொண்டே தறி நெய்து கொண்டே அந்த நெசவு நெய்யக்கூடிய தொழிலாளி இந்த பானை செய்யக்கூடிய சகோதரனுடைய திருமுகத்தை பார்த்துவிட்டு மலர்வார். ஆகா, இன்றைக்கு சிவனடியார்களுக்கு வாக்கு கொடுத்தது போல நாம் இன்னைக்கு திருநீர் பூசின ஒருத்தரை பார்த்துட்டோம் என்று தன்னுடைய அலுவலை அப்படியே துவக்குவார். ஒரு நாள் கடும்பசி, காலையில் முழிச்சிட்டாப்புல, வேலை தறி நெய்துக்கிட்டே இருக்கிறாப்புல. எதிரில் அந்த பானை செய்யக்கூடிய சகோதரன் வாசலுக்கு சூரிய நமஸ்காரம் பண்ண வராப்புல, ஆளே வரலை. இவருக்கு பசி குடும்பம் தாங்கலை. அடடா, அவர் முகத்தை பார்த்துட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாமேன்னு சொல்லி நேராக இறங்கி வந்து அவங்க வீட்டு வாசலில் போய், அவங்க மனைவியார் தான் அங்கே இருக்கிறாங்க. மனைவி கிட்ட கேட்குறாரு, எங்கே உங்கள் வீட்டுக்காரரு, அவர் பார்க்கணுமா? ஐயோ, அவர் வந்து மண் எடுக்க போயிருக்காருன்னா ரொம்ப தூரம் போயிருக்காரு என்று அந்த பெண் சொன்ன உடனே, எனக்கு தெரியும் அவர் மண் எடுக்கிற இடம், நான் போய் நேர்லேயே பார்த்துட்டு வரேன் என்று சொல்லி இந்த நெசவு நெய்யக்கூடிய சகோதரன் அங்கே தேடி ஓடுறாப்புல. அங்கே அந்த பானை செய்யக்கூடிய சகோதரன் அந்த பானைக்கு பக்குவப்பட்ட மண்ணை ஒரு கடப்பாரை வச்சு தோண்ட வேண்டியது, அதுக்கப்புறம் மண்வெட்டியில் அதை எடுத்து சேகரிக்க வேண்டியது, இப்படியாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு இடத்துல கடப்பாறையை தரையில் குத்தும் போது ஒரு வெண்கல பாத்திரத்தில் அந்த கடப்பாறை பட்டு ஒரு சத்தம் வருது. என்ன சத்தம்னு கொஞ்சம் பிரமிச்சு போகிறாப்புல. அதுக்கப்புறம் அந்த மண்ணை இருக்கிறதெல்லாம் மண்ணை தள்ளி விட்டு பார்த்தா நல்லா ஒரு பானை புதையல் இருக்குது. அதை வெளியில் எடுத்து அந்த மூடியை நீக்கிட்டு பார்த்தா உள்ள வைரம் வைடூரியமும் தங்கமும் தங்க நாணயங்களும் இருக்குது. அள்ளி பார்த்துக்கிற நேரம் இவன் இந்த நம்ம நெசவு நெய்யக்கூடிய சகோதரன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு திரும்பி ஓடுறான். பானை செய்யக்கூடிய சகோதரனுக்கு திடீர்னு பகீர்னு இருக்கு, என்ன பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு ஓடுறான். இதை போய் அரசாங்கத்திட்ட சொன்னோன்னா அரசாங்கம் இது மொத்தத்தையும் இதை எடுத்துக்கிடுமே, ஏன்னா பூமி கீழே உள்ளதெல்லாம் அரசாங்கத்துக்கு சொந்தமானது. அதனால் நேராக போனான். ஆனால் அங்கே அவர் நம்ம நெசவு நெய்யக்கூடிய சகோதரன் இந்த பானையும் பார்க்கல, உள்ள வைரம் வைடூரியத்தையும் பார்க்கல. இந்த பானை செய்யக்கூடிய சகோதரனுடைய முகத்தை மட்டும் பார்த்துட்டு அவன் ஓடுறான், போய் சாப்பிட்டா போதும்னு. ஏன்னா அப்போதைக்கு அவனுக்கு கால ஆகாரம் தான் வைரம் வைடூரியமே, அந்த ஆசையில் ஓடுறான். அப்போ இவன் போயிட்டு நேராக அந்த சகோதரனை கூப்பிட்டு, நீ பார்த்துட்ட, பாதி கொடுத்துட்றேன் உனக்கு. நான் அவனுக்கு ஒன்றும் புரியல, என்ன பார்த்தேன் என்ன பாதி கொடுக்குற, இல்லை நான் புதையல் எடுக்கிறத நீ பார்த்துட்ட, வெளியில் சொன்னீங்கன்னா அரசாங்கம் கைப்பற்றிக்கும், ஆளுக்கு பாதி எடுத்துக்கோ, நீ எடுத்துக்கன்னு. அப்போ தான் யோசிக்கிறான், ஆஹா, திருநீர் பூசினவனை பார்த்ததுக்கே நமக்கு பாதி கிடைக்குது, அப்போ முழு புதையல் வேணும்னா நம்ம திருநீர் பூசணும்னு சொல்லி அப்பயே கை நிறைய அள்ளி பூசி கொண்டான். அவ்வளவு மகிமையானது இந்த திருநீர். அதை தான் திருநீற்று பதிகமாகவே நம்ம திருஞான சம்பந்தர் பாடியிருக்கிறார். பாடிக்கொண்டே கூன்பாண்டியன் உடம்புல அந்த வெப்பு நோய் வந்த பகுதியெல்லாம் தடவுகிற பொழுது அவன் உடம்பு மெல்ல குளிர்ச்சி அடைந்து கொண்டே வந்தது. அந்த கூன்பாண்டியனுடைய மறுபாதி உடம்பை குணப்படுத்துகிறேன், மந்திரத்தால் குணப்படுத்துகிறேன்னு எடுத்து என்று சொல்லி சமணர்கள் ஏற்றுக்கொண்ட உடல் பகுதி வெப்பமாக தகிக்குது. அப்ப அந்த பாடலை நாம் பார்ப்போம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செய்துவர் வாய்மை பங்கன் திருவாலவாய் திருநீரே. இந்த திருநீர் எப்படியெல்லாம் மகிமை பாருங்க. மந்திரமாகவும் இருக்குது, வானவர் மேலது, இந்த அந்த தேவர்கள்னு சொல்றோம் இல்லையா, அவங்க சுந்தரமாவது, சுந்தரம் என்றால் அழகு, அழகானது நீர், தந்திரமாவதும் நீர், சமயத்தில் உள்ளது நீர். சமயம்னாக்கா சைவ சமயத்தையும் எடுத்துக்கிடலாம். அந்த சமயம், அந்த சமயத்தில் உள்ளது நீர். செய்துவர் வாயுமை பங்கன் திருவாலவாய் திருநீரே. அந்த திருவாலவாயில இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருநீர் இதுதான். வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு. வேதத்திலையும் நீர் தான் இருக்கு. வெந்துயர், வெந்துயர்னா அந்த வெப்பு நோய் வந்து தீர்க்க போவது அதுதான் என்று சொல்லி பாடுகிறார். அங்க வந்து மருத்துவராக இருக்கிறார். போதம் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு, ஓத தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனல்வயல் சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரே. அதனாலதான் சில பேர் சிவன் ஆலயத்திற்கு செல்லுகிற போது திருநீரை கொண்டுகிட்டே வரக்கூடாது, முழுமையாக பூசிக்கணும். பேப்பரில் வச்செல்லாம் வீட்டுக்கு கொண்டு போகிறேன், நான் நாள் கணக்காக வச்சு பூசிக்குவேன், அது வரல. அதனால தான் சிவன் சொத்து குலநாசன்றாங்க. நம்ம எதுக்கு சிவன் ஆலயத்தை விட்டுட்டு வெளியில் வருகிற பொழுது சண்டிகேஸ்வரர்கிட்ட போய் இந்த கையை தட்டுறோம். சண்டிகேஸ்வரர் காவலாளி சிவனுக்கு, நீ பார்த்துக்கன்றுவார். சிவனுக்கு என்னென்ன படைக்கிறாங்களோ நெய்வேத்தியம், மாலை, மரியாதை, இது எல்லாமே அடுத்து சண்டிகேஸ்வரருக்கு அது வந்துடும். எல்லாத்தையும் அங்கே அனுப்பிடுவார். அப்போ எல்லாத்தையும் பரிசோதிக்கக்கூடிய பொறுப்பு அந்த ஆலயத்தினுடைய பொறுப்பு யாருக்கு இருக்குது? சண்டிகேஸ்வரருக்கு இருக்குது. அப்போ சண்டிகேஸ்வரர்கிட்ட போய் நம்ம என்ன கையை தட்டுறோம்? என் கையில் விபூதி கூட இல்லை. ஆலயங்களில் போய் உட்காந்து ஏந்திரிப்போம். சிவாலயங்களுக்கு போனால் உட்காந்து திருவாசகம் பேசணும், திருவிளையாடல் புராணம் குறித்து பேசணும். பெருமாளுக்கு போயிட்டோம்னா, குறிப்பாக திருச்சியில் இருக்கிற ஸ்ரீரங்க பெருமாள் கோயிலுக்கு போனால் அமைதியாக உட்காந்து எழுந்துச்சு வந்துடணும். அங்கே வந்து தேங்காயே உடைக்க மாட்டாங்க. ஏன்னா பெருமாள் வந்து சயன கோலத்தில் இருக்கிறார். தேங்காயே உடைக்காத ஒரு கோயில் இருக்குன்னா அது திருச்சி ஸ்ரீரங்கம் கோயில். ஏன் அங்கே தேங்காய் உடைக்க மாட்டாங்கன்னா, தேங்காய் உடைக்கும் பொழுது வரக்கூடிய சத்தத்தில் பெருமாளுடைய தூக்கம் கெட்டுவிடும். அந்த ஆலயத்தில் சயன கோலத்தில் இருக்கிறதுனால அங்கே தேங்காய் உடைக்க மாட்டாங்க. அப்போ அதுபோல் அமர்ந்து எழுகிற பொழுது உடையில கூட அந்த சிவன் கோயிலுடைய மண் ஒட்டி விடக்கூடாது. அதுபோல் சிவாலயத்தில் வாங்கக்கூடிய விபூதி கூட நான் கொண்டு போகல, உடம்புல தான் பூசியிருக்கேன்னு அந்த கைகளை தட்டி விட்டு செல்லுவது அதற்காக தான். அதனால் அந்த நீருக்கு அவ்வளோ இருக்கு. முக்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பரவச இனியது நீரு, சித்தி தருவது நீரு, அஷ்டமா சித்தி திருவாலவாயன் திருநீரே. சித்தி தருவது நீரு, அஷ்டமா சித்தி திருவாலவாயன் திருநீரே. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேணம் தருவது நீரு, திரு ஆலவாயன் திருநீரே.
இது திருஞானசம்பந்தர் பாடிய திருநீற்றுப்பதிகம் குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவத்தோர்க்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு. அந்த தவம் இருக்கிறவங்களாம் அந்த பற்றற்று இருக்கிறதுக்காக தானே அந்த இது பண்றாங்க, அது திருநீர். அந்தமாவது நீர், தேசம் புகழ்வது நீர், திரு ஆலவாயன் திருநீரே. அருந்தபமாவது நீரு, அவலம் அறுப்பது நீரு, வருத்தம் தணிப்பது நீரு, வானமளிப்பது நீரு, பொருத்தமாவது நீரு, புண்ணியர் பூசும் வெந்நீரு, திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயன் திருநீரே. எயிலது சுட்டது நீரு, முப்புறம் எரித்தது, இருமைக்கும் உள்ளது நீரு, இம்மை மறுமை. அதான் இருமைங்கிறாங்க. இருமையில என்னன்னா இம்மைக்கும் அதுதான், மறுமைக்கும் அதுதான். எயிலது அட்டது நீரு, முப்புறம் எரித்தது நீரு தான். பயிலப்படுவது நீரு, நியமம் பாக்கியமாவது நீரு, துயிலை தடுப்பது நீரு, சுத்தமாவது நீரு, அயிலை பொலிதரு சூளத்து ஆலவாயன் திருநீரே. ராவணன் மேலது நீரு, என்ன தகுவது நீரு, பிரணவமாவது நீரு, பராபரன் பாவம் அறுப்பது நீரு, தராவணமாவது நீரு, தத்துவமாவது நீரு, அரணாவணங்கும் திருமேனி ஆலவாயன் திருநீரே என்று அந்த திருநீற்று பதிகம். மாலோடு அயனறியாத, மால்னாக்க திருமால், அயன்னா பிரம்மன், மாலோடு அயனறியாத வண்ணமும் உள்ளது நீரு. மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரு, ஏல உடம்பினர் தீர்க்கும் இன்பம் தருவது நீரு, ஆழமருதுண்ட மிற்றேற்றம் ஆலவாயன் திருநீரே. குண்டிகையர்களோடு சமணர் சாக்கியர் கூட்டமும் கூட சாக்கியர் கண் திகைப்பதும் நீரு. சாக்கியர்னா அவங்க அந்த சமணர்கள். கருத இனியது நீரு, என் திசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீரு, ஆண்டவர்தம் பணித்தேத்தும் ஆலவாயன் திருநீரே. ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயன் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னவன் உடலுற்ற தீப்பினியாயின தீரச் சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாயே என்று இந்த பதிகம் பாடியே பாண்டிய மன்னன் கூன் பாண்டியனை.
விடுதலை செய்து அந்த வெப்பு நோய் இருக்கிற வரை அவன் சமண மதத்தையே தழுவி இருந்தான். அதற்கு பிறகு இந்த திருநீற்றுப்பதிகம் பாடி முடித்த பிறகு நோயிலிருந்தும் விடுபட்டான், சமண மதத்திலிருந்தும் விடுபட்டு சைவம் தழுவி கொண்டான். இன்னும் கூடுதல் சிறப்பு, இவன் கூன்பாண்டியன் நின்றசீர் நெடுமாறனுடைய துணைவியார் தான் மங்கையர்கரசி. அவரும் ஒரு நாயன்மார் என்பதை நம்ம நேயர்களை அறிந்திருப்பீர்கள். ஆற்றல் அடல் விடை ஏறும், விடையேறும்னா காளை வாகனத்தில் ஏறக்கூடிய ஆலவாயன் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன். ஞான சம்பந்தன் இந்த சிவபெருமானுடைய விபூதியை போடுற. இன்றைக்கும் நீங்கள் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா நீண்ட நெடிய நாள் யாராவது உடம்பு சரியில்லாமல் இருந்தாக்கா அந்த கோயிலில் இருக்கிற ஒரு பூசாரியோ இல்லை ஒரு சக்தியோ ஒரு மஞ்ச மாதாவோ அந்த அருளோடு அந்த விபூதியை எடுத்து வச்சு விட்டாங்கன்னா எவ்வளவு பெரிய நோயும் தீர்ந்து போகும், மனச்சஞ்சலங்களும் தீர்ந்து போகும். வணங்குறவங்க இனிமே கொஞ்சம் வயதானவர்கள்லாம் அந்த விபூதி அணிவதற்கு கூச்சமே படாதீங்க, வெக்கமே படாதீங்க. இப்போ நம்மளுடைய தாயோ தகப்பனோ என்ன கலரில் இருந்தாலும் என்ன உயரத்தில் இருந்தாலும் அவங்க செல்வாக்கு இல்லாதவர்களாக இருந்தாலும் வறியவங்களில் இருந்தாலும் தாயும் தகப்பனையும் நம்ம யாரையுமே விட்டு கொடுக்கறதில்ல. அதனால இப்போ சிவபெருமான் தான் எல்லா ஜீவராசிகளுக்கும் தந்தை, அவன் தான் அப்பா. அதனால தான் என்னப்பன் அல்லவா என்று எல்லா உயிர்களும் அதை நேசிக்கிறது. அப்போ நம்ம தகப்பனுடைய அடையாளமாக இப்போ நீங்கள் இதை கேட்டு கொண்டு இருக்கும்போது இந்த ஒளிபெருக்கி இந்த மொபைலை எரித்தாலும் அது சாம்பலாக தான் போகும். நீங்கள் அமர்ந்து கேட்டு கொண்டு இருக்கக்கூடிய உங்கள் வீட்டில் உள்ள நாற்காலி, கட்டில், பார்த்துக்கிட்டு இருக்கிற டிவி, நீங்கள் நான் எதை எரித்தாலும் எல்லாமே பிடி சாம்பல் தான். அந்த சாம்பலுடைய தத்துவத்தை இது உணர்த்துவது தான் இந்த சைவ மதத்தில் திருநீர். வைணவத்தில் வந்து திருமண் இடுவார்கள். சைவத்தில் வந்து எரிக்கிறதுனால திருநீர், சைவத்தில் வைணவத்தில் புதைப்பார்கள் இறந்தவர்களை. அதனால் அவர்கள் திருமணம் இட்டுக் கொள்வது வைணவ மதத்தில் அது வழக்கமாக இருக்கிறது. அதனால் உங்கள் நெத்தி பழைய பஸ் ஸ்டாண்டு மாதிரி இல்லாமல் ஒரு புதுப்பொலிவோடு இருக்கிற பேருந்து நிலையம் எப்படி இருக்குமோ அதுபோல் தினமும் உங்களுடைய நெற்றி வந்து நிறைந்திருக்கட்டும், உங்கள் நெற்றியும் மனமும் நிறைந்திருக்கட்டும் என்று சொல்லி இந்த நம்மளுடைய சேனலை வந்து ஆன்மீக சேனலாக இருந்தாலும் கூட நம்ம ஆபாசம் கவர்ச்சி இந்த இதெல்லாம் போகாமல் நல்ல மனசு சுத்தமானவர்களாலே ஒரு 1,00,000 பேரை நம்ம இதில் ஒரு புள்ளியில் நிற்க வச்சுருக்கோங்கிறது மிகப்பெரிய பெருமை. நாம் இன்னும் பல சிகரங்களை தொட வேண்டி இருக்கிறது. நல்ல உள்ளங்களுடைய ஆதரவோடு நாம் அந்த இலக்கை அடைவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை இரவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.